ஹாய் ஆனந்து வானந்து. ஹாய் அக்கா வணக்கம். சாப்பிட்டாச்சா அக்கா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஆனந்து. சாப்பிட்டாச்சா ஆனந்து? சாப்பிட்டாச்சா? ஓகே ஆனந்து. ஆமாக்கா. சூப்பர்.
மசாலா பூரி அக்கா. அப்படியா? சரி சரி. நான் முடக்கத்தான் தோசை. கீழே ஹவுஸ் ஓனர் சித்தி மாவாட்டியிருந்தாங்க, கொஞ்சம் கொடுத்தாங்க. அவங்க காலையில் தான் சுட்டு சாப்பிடுவாங்களாமா. நாங்களாம் அப்போவே ஆட்டி அப்போவே சுடுவோம். அதனால் எனக்கு இப்போ கொடுத்துட்டாங்க, அவங்க காலையில் சாப்பிட்டுக்கிறேன்னு வச்சுட்டாங்க. நேற்று நெட்டு இல்லையாக்கா? இல்லை, அந்த இருந்தது. நான் ரொம்ப நேரம் வெகு நேரம் யூடியூப் பார்த்துட்டு தான் இருந்திருந்தேன். ஆனால் நான் கத்தி கத்தி பார்த்துட்டேன். நீயும் முருகன் ப்ரூ மட்டும்தான் பேசுகிறீங்க, நானே கேட்குது ஆனந்தே, முருகன் ப்ரோ கேட்குதுங்களா அப்படின்னு நீங்கள் போடுற கமெண்ட் எல்லாமே நான் படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அப்புறம் நெட்டு இல்லையாட்டிருக்குது அக்கா, கட் பண்ணிருங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு மெசேஜில், லாஸ்ட் மெசேஜில். சரி, நாம் நமக்கு தெரியுது லைவ் ஓடிட்டுருக்கு, மெசேஜ் வராதுல்ல அப்படின்னா நெட் இல்லைன்னா இது டவர் கிடைக்காம இருந்திருக்கும். அது அதான் நெட்டு இல்லைன்னா மெசேஜ் வராதுல்ல ஆனந்து. நான் பேசுகிறது மட்டும்தான் கேட்கல, மற்றபடி நீங்கள் போட்ட மெசேஜ் எல்லாமே எனக்கு வந்துச்சு. நான் அதை கட் பண்ணிவிட்டு திரும்ப நான் பன்னெண்டு மணி வரலையும் யூடியூப் சேனல் தான் பார்த்துட்டு இருந்தேன். வேறு ஒரு எனக்கு பிடிச்ச சேனலில் பார்ப்பேன் இல்லையா, அது மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். நெட்டு இல்லைன்னா அவ்வளோ நேரம் பார்க்க முடியாதுல்ல. பன்னெண்டு மணி வரலையுமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நெட்டு இருந்தது, அது என்னன்னு தெரில, வாய்ஸ் மட்டும் கேட்காம போச்சு. அப்புறம் நேற்று மத்தியானம் வீடியோ அப்லோட் பண்ண மறந்துட்டேன். சரி பன்னெண்டு மணிக்கு அப்லோட் பண்ணி போட்டுக்கலாம். ஆ பன்னெண்டு மணிக்கு அப்லோட் பண்ணலான்னு வீடியோ எடுத்தால் ஐயோ என்னடா ரெண்டு பிட்டாக இருக்குது, நம்ம ஜாயின் பண்ணவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ண பண்ணா சத்தியமாக இந்த செல்லு என்ன இன்னைக்கு ஃபுல்லாக நேற்று நைட்லேருந்து இப்போ இந்த மணி ஏழு எட்டு மணி வரலையுமே என்னை பழி வாங்கிடுச்சு. வந்து அதாவது வந்து செல்லு வந்து அப்படியே ஹேங் ஆகுது, எடிட் பண்ணால் அப்படியே கட் ஆகுது. இதில் வந்து ஸ்டோரேஜ் எதுவுமே கிடையாது. சும்மா பேத்திங்க ஃபோட்டோ மட்டும்தான் ஒரு பத்து ஃபோட்டோ இருக்கும், அவ்வளோதான். அதுவும் டெலிட் பண்ண மனசு இல்லாமல் வச்சுருக்கிறேன். அந்த பத்து ஃபோட்டோ கூடமா வச்சுருக்க முடியாது, வேறு எதுவுமே கிடையாது. மெசேஜே ஆல் மெசேஜ் கொடுத்துட்டேன், டெலீட் ஆகிடுச்சி. ஃபோன் நம்பரும் யார் யார்கிட்ட பேசணும்னு அது ஃபுல்லாக டெலீட் பண்ணிட்டேன். சேவிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான் இருக்குது. இன்னும் என்னத்தான் வந்து பண்ணுறது?
என்ன ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக செல்லு சார்ஜர் ஏறிட்டு தான் திரும்ப எடுக்கிறேன்னா சார்ஜர் முடித்த உடனே வச்சிடுறது. செல்லுன்னு எடுத்து ஆன் பண்ணுனால அப்படியே சூடு ஏறிடுது. அப்படியே பாப்பாட்ட பேசுறதுல பேசும்போதெல்லாம் என்னமோ லைட்டாக புகை வாடை மாதிரியே வந்தது, தீஞ்ச வாடை மாதிரியே அவ்வளோ சூடு ஏறிடுச்சு. அந்த செத்த நேரம் ஃபோன் பேசுனதுக்கு செல்லு நான் மூந்து மூந்து பார்க்குறேன், சத்தியமாக அதுலேருந்து லைட்டாக தீ வாடை தான் வந்துச்சு. ஆனால் செல்லு உள்ளுக்குள்ளே வீணாகுதுன்னு மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் வந்து சேனலில் வீடியோ போடுறதோட விட்டுறணும். கேட்குதா அந்த நான் பேசுகிறது? சத்தியமாக நான் இன்னைக்கு பயந்துட்டேன், போச்சு. பாப்பாட்ட பேசிட்டு நான் செல்லு அந்த இதுலேயே மோந்து பார்க்குறேன், எனக்கு என்னமோ அந்த ஒரு கருகிய வாடை மாதிரியே வந்துச்சு. சரி இன்னமும் செல்லு அவ்வளோதான் போச்சு, என்ன பண்ண போகிறோமோ தெரியல அப்படின்லாம் நினச்சேன். ஓகே அக்கா, நான் வீட்டுக்கு போய் மெசேஜ் பண்ணுறேன் அக்கா. ஓகே ஆனந்து, கே கேட்குதா? சரி சரி, நான் மட்டும் பைத்தியக்காரியாட்டம் பேசிகிட்டு இருக்கிறேன்னு நினச்சேன். அதால தான் நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து இன்றைக்கி மூணு ஐம்பதுக்கு போட வேண்டிய வீடியோ இன்னும் போடவே இல்லை, எடிட் பண்ணலை, அதனால் போடல, நாளைக்கு வந்துடும். ஆனால் என்ன கடவுள் ஒரு பக்கம் பழி வாங்குறான், அந்த செல்லு ஒரு பக்கம் பழி வாங்குது.
ஹாய், வாங்க வாங்க வேலூர் ரவிக்குமார் ப்ரோ வாங்க. அக்கா மற்றும் அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க ப்ரோ வாங்க, வணக்கம். மணி ப்ரோ வாங்க. மேடம் வணக்கம். அந்த மேடம் மட்டும் சொல்லாமல் இருக்க மாட்டீங்களே. சரி பரவாயில்ல. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஒரு சத்தத்தையும் காணோம். இல்லைங்களே, பேசிக்கிட்டு தான் இருக்கிறேனுங்க. மேலான உடன் சரி சரி. இப்போ இருக்கிற ஜாமான்லாம் உள்ள கடத்தியாச்சு. பெரிய மொடையா இருக்குது எனக்கு. மருதமல சத்தியமா தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி பாறையா சண்முகா. மெசேஜ் இதுவும் சரியில்லையா? ஏன் இல்லைங்களே, எனக்கு மெசேஜ் எல்லாம் தெரியுது. நான் பேசிட்டு தான் இருக்கிறேனுங்க. உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரியலீங்க. ஆண்டவா கடவுளே. மணிபுரம் எனக்கு நான் பேசிட்டு தான் இருக்கிறேங்க. உங்களுக்கு மெசேஜ் தெரியுதா இல்லையான்னு சொல்லுங்க. நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு சொல்லுங்க. எனக்கு மெசேஜ் காட்டுது. ஐயோ, சோம்பேறித்தனமா உட்காந்துட்டேனா. இந்த லைவ்னு எப்போ போட்டாலும் இப்படியே தான் இருக்குது. என்னத்தான் பண்ணி தொலைகிறது? எல்லா நேரமும் எனக்கு முன்னாடி டவுன் பஸ்ஸை பிடிச்சி போய் இறங்குது. ம் யார் இருக்கீங்க? யாருமே இல்லையா? எல்லாம் போயிட்டீங்களா? போங்க போங்க. அக்கா நான் இருக்கிறேன். Okay okay Velu bro okay. நான் இருக்கிறேன். அப்புறம் ஏன் பேச மாட்டீங்க? நான் கூட நான் பேசுறதா எதுவும் கேட்கலையே என்னமோன்னு நினைச்சிட்டு இருந்தேங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு லைவுக்கு ராசியே இல்லாத மாதிரி போகுதுங்க.